கமுதி அடுத்த பெருநாளி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த மூன்றாயிரம் ஏக்கர் அளவில் பயிரிடப்பட்ட பயிர்கள் முழுவதும் நீரில் மூழ்கி சேதம். உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்த பெருநாளி, பொந்தம்புளி, வாழவந்தாள்புரம் உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களில் மானாவாரி பயிராக நெல், கம்பு, சோளம், மிளகாய், வெங்காயம், சூரியகாந்தி உள்ளிட்ட பயிர்கள் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்துள்ளது. தற்போது கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் சுற்றியுள்ள கண்மாய்களில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சுமார் மூன்றாயிரம் ஏக்கருக்கு மேலான பயிர்களை முழுவதுமாக மூழ்கடித்துள்ளது. ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் வரை செலவு செய்து பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் அனைத்தும் முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கியதால் அப்பகுதி விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் வெள்ள நீர் புகுந்து மூன்று நாட்கள் ஆகியும் இதுவரை எந்த அதிகாரிகளும் இப்பகுதியை பார்வையிட்டு விவசாயிகளின் கோரிக்கையை கேட்டறியவில்லை என வருத்தம் தெரிவித்துள்ளனர். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இப்பகுதி மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாங்கள் அதிகமாக வந்து மிளகா மிளகாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரரூவா செலவு. என்ன தான் செய்ய போகிறோம் தெரியல. பூராமே நாங்கள் வட்டி வாசிக்கு வாங்கி தான் நாங்கள் வந்து பூராமே செலவு பண்ணி வச்சுருக்கோம். மிளகா, உளுந்து, மல்லி, சோளம், கம்பு, மக்காச்சோளம், வெங்காயம் எல்லாமே வந்து எங்களுக்கு சுத்தமாக போச்சு. இந்த ரெண்டு நாள் மழையில் பூராமே இன்னொரு இருபது நாளில் வந்து நாங்கள் வந்து உளுந்தெல்லாம் வந்து அறுவடை பண்ணுற காலம் வந்துருச்சு. இன்னொரு இருபது நாள் அறுவடை பண்ண வேண்டியது சுத்தமாக எங்களுக்கு அழுகி போய் அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு வந்து கடக்கோடி கிராமத்தில் இருக்கிறோம் நாங்கள். பெருநாளிங்கிறது கடக்கோடி. எங்கள் மாவட்டத்திலே நாங்கள் தான் கடைசி. எங்களை வந்து யாருமே எந்த ஒரு அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு எங்களை வந்து இது வரைக்கும் என்னன்னு கூட வந்து கேட்கல. இதை வந்து எங்களுக்கு இவ்வளோ சேதமாக இருக்கிறத வந்து இன்னும் யாரும் வந்து பார்க்கல. அதனால் அரசாங்கம் வந்து இதை வந்து நல்லா பார்த்து எங்களுக்குரிய நிவாரணம் வந்து அரசாங்கம் தான் வழங்கணும். சேதத்தை வந்து பார்த்து நீங்கள் சேதத்தை வந்து பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், வந்து பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு எங்களோட சூழ்நிலை என்னென்னு. எங்களை இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும்.
எத்தனை ஏக்கர்ண்ணே பாதிப்பாயிருக்கு?
எங்களுக்கு மொத்தத்தில் இங்கே வந்து மொத்தம் இங்கே பக்கத்து கிராமங்கள்லாம் சேர்த்தா பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கும். இதில் மிளகாயே ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கும். உளுந்து போட்டிருக்கோம், மக்காச்சோளம் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே அழிஞ்சு போச்சு. இதை வந்து வேளாண் அதிகாரிகளோ எல்லோரும் வந்து பார்த்து கணக்கெடுத்து அரசு வந்து உரிய நிவாரணம் வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். தயவுசெய்து இதை வந்து பண்ணுங்க. இல்லாட்டா அடுத்த வட்டம் நாங்கள் விவசாயங்கிறதே நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து ஆர்வமே வராது. அதனால் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து நிவாரணம் வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.